நம்முடைய மாநகரத்தினுடைய மேயர் சகோதரி வசந்தகுமாரி முன்னிலையில் இந்த கல்வெட்டினை திறந்து வைப்பார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். லோகநாதனுக்கு வீர வணக்கம், லோகநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், லோகநாதனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். லோகநாதனுக்கு வீர வணக்கம்.
ஓரிரு ஆண்டுகளிலே இந்த பகுதியினுடைய மக்களுடைய மனங்களையும் கவர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய அனைவரது மனங்களையும் கொள்ளை கொண்டு நம்மோடு அன்றாடம் பல நிகழ்வுகளில் பழகி சென்ற ஆண்டு இதே நாளில் நம்மை விட்டு மறைந்த என் பள்ளி நண்பன் லோகநாதன் அவர்களுடைய நினைவு நாள். அந்த நாளை முன்னிட்டு அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியின் சார்பில் நினைவு கல்வெட்டினை இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சென்ற ஆண்டுக்கு அவர் இறப்பதற்கு ஒரு இரு மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய மண்டலக்குழு தலைவர் அண்ணன் இந்திரன் அவர்களும் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோதிகுமார் அவர்களும் நகராட்சி இந்த மண்டலத்தினுடைய அதிகாரிகளுடன் இந்த பகுதியிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டோம். எங்களுடைய வலியுறுத்தலுக்கு இணங்க அந்த ஆய்வுகளை மேற்கொண்டே வந்து கொண்டு இருக்கிற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கேணியம்மன் கோயில் தெருவுக்கு சென்ற போது அங்கே குப்பையும் கூலமாக ஒரு இடம் காணப்பட்டது. அந்த இடத்தை பார்த்து நான் அப்பொழுதே ஒரு முடிவெடுத்து நம்முடைய வட்டக்கழக செயலாளர் லோகிடத்திலே சொன்னேன், இந்த இடத்திலே ஒரு நியாய விலை கடை கட்டினால் சரியாக இருக்கும் என்று. அன்றைக்கு மாநகராட்சியின் மூலமாக செய்ய முடியுமா என்பதை ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. மறுநாள் காலையிலேயே நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களை அழைத்து கொண்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய இல்லத்திலே நாங்கள் மூவரும், நானும் மறைந்த லோகநாதன் அவர்களும் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் இடத்திலே சென்று கேட் நின்றோம். என்னப்பா என்று கேட்டார். செங்கேடியம்மன் கோயில் தெருவில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வந்து முன்பகுதி வந்து பலராமன் தெருவில் இந்த குப்பை அள்ளுபவர்களுக்கான ஓய்வறையாக இருக்கிறது. பின்புறத்திலே ஒரு கேப்பாரற்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை ஒழுங்குபடுத்திட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். உங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில எங்களுக்கு நியாய விலை கடை கட்டுவதற்கு நிதி தருவீர்களே, ஆனால் அந்த இடத்திலே ஒரு நியாய விலை கடை கட்டுவோம் என்று சொன்னோம். எந்த கேள்வி பதிலும் இல்லாமல் உடனே நம்முடைய மாமன்ற உறுப்பினருடைய கடிதத்தை கையிலே பெற்றுக்கொண்டு, நீங்கள் சென்று நம்முடைய மண்டல குழு தலைவரிடத்தில் சொல்லி எனக்கான அந்த திட்ட மதிப்பீடை முறைப்படுத்தி வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி உடனே கையெழுத்திட்டு அந்த கையெழுத்திட்டு நிதியை ஒதுக்கி தந்து அந்த இடத்தை இப்பொழுது இதே நாளில் நம்முடைய லோகநாதன் அவர்களுடைய நினைவுக்கேற்ப அவருடைய நினைவு நாளன்றே அந்த கடையையும் இன்று திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் இந்திரன் அவர்களே, இந்த வட்டத்திற்கு மட்டுமல்லாமல் நம்முடைய இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய வட்டங்களுக்கு நம்முடைய நகராட்சியின் மூலமாக பல்வேறு உதவிகளை, வளர்ச்சி பணிகளை செய்வதற்கு உறுதுணையாக அன்றைக்கு நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவராகவும் இன்றைக்கு நான்காவது மண்டல குழு தலைவராகவும் செயலாற்றுகின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் டி காமராஜ் அவர்களே, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, நமக்கு யாரும் சொல்லித் தர வேணாம், நீங்க அமைதியா உட்காருங்க, அப்படி இருக்கணும். மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோதிகுமார் அவர்களே, கல்வெட்டினை திறந்து வைத்தும் நியாய விலை கடையினை திறந்து வைத்தும் நம்மிடத்திலே உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற தாம்பரம் மாநகர கழகத்தினுடைய செயலாளர், தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், தாம்பரத்தினுடைய சாதனையாளர் வணக்கத்திற்குரிய அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநகரத்தினுடைய மேயர் சகோதரி வசந்தகுமாரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் கோபி அவர்களே, அக்கா ரமணி ஆதிமூலம் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கின்ற அண்ணன் இரா செல்வகுமார் அவர்களே, சகோதரர் பெரியநாயகம் அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் சீனிவாசகுமார் அவர்களே, பிரதிநிதிகள் அண்ணன் கலைவாணன் அவர்களே, தம்பி லோகேஷ்குமார் அவர்களே, அண்ணன் இளஞ்செழியன் அவர்களே, தம்பி பிரபா, மாநகர மகளிர் அணியின் சகோதரி கலா அவர்களே, பகுதி கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் தம்பி சந்தோஷ் அவர்களே, தம்பி ஆரோக்கியசாமி அவர்களே, இந்த பரன் அவர்களே, ஆட்டோ ஓட்டுநர் அணியினுடைய அண்ணன் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி கழகத்தினுடைய அண்ணன் பிரபு அவர்களே, அண்ணன் ஸ்ரீதர் அவர்களே, தம்பி தங்கராஜ், நம்முடைய கழக பணிகளை தன் சிரமேற்கொண்டு செயலாற்றுகின்ற சகோதரி கோமத என்று சொல்லுவேன். இந்த நிகழ்ச்சி அப்படிப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. என்னிடத்திலே பழகி நண்பர்களாக இருந்தோம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மாநகர கழக செயலாளர் இடத்தில் அவருடைய இளமை காலத்திலேயே நம்முடைய லோகநாத சகோதரர் ராமு, நானு, லோகலாம் ஒரே வய ஒரு நாளும் இந்த அரசியல் பாதையில் இருந்து விலகாமல் சட்டமன்ற உறுப்பினர் நகரமன்றத்தினுடைய தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே பொறுப்பேற்ற போது இந்த பகுதி எப்படி இருந்தது என்பதை உங்களுக்கு தொண்ணூத்தி ஆறுக்கு அழைத்து செல்லலாம் என்று அழை நினைக்கிறேன். ஏன்னா நான் நேற்று தினம் ஆனந்தபுரத்தில் பேசுகிற பொழுது சொன்னேன், அந்த பகுதியினுடைய மக்கள் என்றைக்கும் நம்முடைய மாநகர கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களை மறக்கவே கூடாது, நன்றியோடு இருக்க வேண்டும் என்று. அதையேத்தான் நான் இந்த பகுதியிலே கூடுதலாக சொல்லுவேன். நாம் என்றைக்கும் இந்த மண்ணை விட்டு போகின்ற வரை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். நாம் இரவு நேரங்களிலே நம்முடைய குடியிருக்கக்கூடிய வீட்டிலே நம் உழைப்பால் ஏதோ கிடைத்த தொகையை கொடுத்து வாங்கிய இந்த இடங்களிலே நாம் வசித்துக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால், மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய ஏரி பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் நீர்பிடிப்பு பகுதிகள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் செய்தித்தாள்களிலே, தொலைக்காட்சிகளிலே பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பல பகுதிகளை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அகற்றி முடித்தார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் பல இதே போல் நீர்பிடிப்பு பகுதிகளிலே வசிக்கக்கூடிய மக்கள் அவருடைய வீட்டு வாசலிலே நூற்றுக்கணக்கான மக்கள் நிற்பார்கள். நான் பார்த்திருக்கிறேன். அவர் நகரமன்றத்தின் தலைவராக பொறுப்பேற்ற போது இருந்து சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற இந்த காலம் வரை ஆண்டுதோறும் அவருடைய வீட்டு வாசலிலே செய்தித்தாள்களிலே செய்தி பார்த்தவுடன் பயந்து அலறி ஓடி நிற்பார்கள் பல பகுதி மக்கள். ஆனால் நம் பகுதியை சேர்ந்த மக்கள் அப்படி ஒரு நாளும் அவர் வீட்டு வாசலிலே நம்மை நிற்க வைத்ததில்லை அவர். ஏனென்றால் இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோட்டையாகவும் வலிமையாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த மக்கள் கேட்பதற்கு முன்னாலேயே இந்த மக்களுக்கு தேவைகளை செய்து தருகின்ற பெருமை அவருக்கு உண்டு. நான் தொண்ணூத்தி ஆறு என்று சொன்னேனே, அந்த தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நகரம உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இந்த வட்டத்தினுடைய நகரமன்ற உறுப்பினராக மரியாதைக்குரிய அக்கா வேலா ரங்கநாயகி வேலாயுதம் அவர்கள் நகரமன்ற உறுப்பினர். எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு அண்ணன் சந்திரமோகன் அவர்கள் நகரமன்றத்தினுடைய உறுப்பினர். அந்த காலகட்டத்திலே ஒரு பெருமழையை நாம் அன்றைக்கு சந்தித்தோம். எத்தனை பேருக்கு நினைவிருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. நம்முடைய முழங்காலுக்கு மேலே, முட்டி காலுக்கு மேலே நம்முடைய இடுப்பளவுக்கு தண்ணீர் இந்த பகுதிகளெல்லாம் தேங்கி நின்றது. அன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே இந்த செய்தியை சொன்னோம். அவர் அவர் மனதிலே உள்வாங்கிக் கொண்டு, ஏனென்றால் நிர்வாகம் அப்பொழுதுதான் வந்திருக்கிறது. வந்ததற்கு பிறகு அவர் முடிவெடுத்து குறிப்பாக தாம்பரத்திலே ஒரு நான்கு ஐந்து பகுதிகள் வட்டங்களை தேர்வு செய்து அந்த வட்டங்களினுடைய இன்றைய பெருமானமான வளர்ச்சியை அன்றைக்கு அவர்தான் செய்து தந்தார். அப்படி செய்து தந்த ஒரு வட்டம் நம்முடைய இந்த பகுதி. அந்த முழங்காலுக்கு மேலே இருந்த தண்ணீர், இடுப்பளவிலே இருந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தெருக்களுக்கு சிமெண்ட் சாலைகளை முதல் முதலில் தாம்பரம் நகராட்சியின் சார்பாக நம்முடைய பகுதிகளுக்கெல்லாம் அமைத்து தந்தார். வீடுகளில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் அன்றைக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். நம் வீட்டு நம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டினுடைய தண்ணி நம் வீட்டு வாசலுக்கு வந்தால் சண்டை போடுவோம். வன்முறை வெறியாட்டங்கள் இருந்தது. அவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு கழிவுநீர் செல்வதற்கு கால்வாய்களை அமைத்து தந்தார். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இப்பொழுது ஏதோ இவ்வளவு பிரம்மாண்டமான பகுதியிலே வசிக்கிறோம், இரவையும் பகலாக்கக்கூடிய தெருவிளக்குகள் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது, தடையின்றி நமக்கு குடிநீர் கிடைக்கிறது, தடையின்றி மின்சாரம் கிடைக்கிறது என்ற மகிழ்ச்சியில் நாம் இருப்போம். இவைகளையெல்லாம் யார் செய்து தந்தார்கள் என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவது எங்கள் கடமை. அன்றைக்கு தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஒண்ணு வரை அவர் நிர்வாகத்தில் இருந்து இந்த வட்டத்தினுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வேலாயுதம் அவர்கள் எதை கேட்டாலும் செய்து தந்த பெருமை சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டு. அண்ணன் வேலாயுதம் அவர்களும் இறந்து விட்டார், இப்பொழுது லோகம் இறந்து விட்டார். ஆனாலும் இந்த பகுதியை அவர் தத்தெடுத்து இன்று வரை நம்மை காக்கின்ற ஒரு பெரும் அரணாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திகழ்கிறார். எதற்கும் நாம் யாரிடத்திலும் நீங்கள் எப்படிப்பட்ட நன்றி உள்ளவர்கள் என்று எனக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி ஆறு இதே தொகுதியிலே ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருந்தார்.
அவர் இந்த பகுதியிலே, எங்கள் பகுதி இந்த பகுதிக்கெல்லாம் வந்து பட்டா வாங்கி தரேன் என்று பொய் சொன்னார். ஆனால் அப்பொழுது கூட சில பகுதிகளிலே வாக்குகள் குறைந்தது, இந்த பகுதியிலே வாக்குகள் குறையவில்லை. அதே நபர் ஒரு இடத்திலே நம்ம கார்லி மேல்நிலை பள்ளி என்று நினைக்கிறேன், அல்லது இங்கே வாக்கு கேட்பதற்காக இன்னொரு முறை வருகிறார். ஆனால் நீங்கள் எல்லோரும் சூழ்ந்து கொண்டு கேட்டீர்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதியை எந்த லட்சணத்தோடு நிறைவேற்றினீர்கள், இங்கே வந்து எந்த முகத்தை வைத்து ஓட்டு கேட்டீர்கள் கேட்கிறீர்கள் என்று திருப்பி அனுப்பிய வரலாறும் உங்களுக்கு உண்டு, எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இயக்க உணர்வோடு இந்த பகுதியிலே வசித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் நம் பகுதியினுடைய முன்னேற்றம் மட்டுமல்ல, நம்முடைய தாம்பரம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இன்றைக்கு, அதைத்தான் தொடக்கத்திலே சொன்னேன், தாம்பரத்தினுடைய சாதனையாளன் என்று. நாம் எங்கே சென்றாலும், ஏன் சொல்லுகிறேன் ஒரு நினைவு, சுசீந்திரம் என்று கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு திருக்கோயில் இருக்கிறது. அந்த திருக்கோயிலிலே ஒரு தூண் இருக்கும். அந்த தூணிலே நம்முடைய கையை வைத்து ஒரு தட்டு தட்டுமே என்றால் ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு இசை வந்து கொண்டிருக்கும். அப்படி தாம்பரத்திலே எங்கே சுற்றி பார்த்தாலும் நம்முடைய மாநகர கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களுடைய பெயர் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த தொகுதியிலே இன்றைக்கு எண்ணற்ற பணிகளை நம்முடைய எதிர்க்கட்சிகள் கூட இன்றைக்கு தேர்தல் சமயத்திலே ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறார்கள், போராட்டங்கள் நடத்துகிறார்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஒரு இடத்தில் கூட முப்பது ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரே என்று சொல்லுகிறார்களே தவிர முப்பது ஆண்டுகள் இந்த தொகுதியை கையில் வைத்திருக்கிறாரே, ஊழல் செய்தார் என்று ஒருவனும் இன்றைக்கு வரைக்கும் நம்மை மீது அவர் மீது சொல்ல முடியவில்லை. அதே போல் இந்த திட்டத்தை சொன்னீர்களே, வாக்குறுதி தந்தீர்களே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினீர்களா என்று ஒருவன் கூட கேட்க முடியாத அளவுக்கு இந்த தொகுதியை இன்றைக்கு ஒரு நவீனமயமாக்கப்பட்ட தொகுதியாக நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய எம் இ எஸ் ரோடு இன்றைக்கு நாம் வந்து செல்லுகிறோமே, தங்கு தடையின்றி நம்முடைய கார்களிலே வருகிறோம், நம்முடைய இருசக்கர வாகனத்திலே வருகிறோம். ஒரு நேரத்திலே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திய விமானப்படைக்கு சொந்தமான அந்த சாலையாக அமைந்திருந்தது. பல ஆண்டுகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள், அவரிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் போராடி போராடி கடைசியாக அவர் ஒன்றை எடுத்தார், முடிவெடுத்தார். அவரிடத்திலே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு இடத்திற்கு மக்களுடைய வரி பணத்தை செலவு செய்கிறோம் என்றால் அது முறையான செலவாக அமைந்திட வேண்டும். அந்த செலவுதான் முறையான செலவு என்று மக்கள் வரி பணத்தை செலவு செய்வதில் கூட சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும் என்று உறுதியாக இருப்பவர். அப்படித்தான் அவர்களுடைய இந்திய ராணுவ படைக்கு சொந்தமான இந்த சாலையை நகராட்சியின் மூலமாக எப்படி போடுவது என்று தயங்கி தயங்கி அவருக்கு இருக்கக்கூடிய திறமையை பயன்படுத்தி, ஏனென்றால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே வனத்துறைக்கு சொன்ன சொந்தமான இடத்தில் சாலை அமைக்க முடியாது. ஆனால் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய செம்பாக்கத்திலே ஒரு வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அற்புதமான சிமெண்ட் சாலை அமைத்து தந்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். அதே போல் மேற்கு தாம்பரத்திலே இன்றைக்கு நம்முடைய மேற்கு தாம்பரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு தலைவரான காமராஜ் அவர்களுடைய வட்டமாக இருக்கக்கூடிய வட்டம், அங்கே அதிமுகவை சேர்ந்த தர்மன் என்பவர் அந்த வட்டத்தினுடைய நகரமன்ற உறுப்பினராக செயலாற்றினார். அவர் அங்கே வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுப்பதற்கு இதேபோல் பெருந்திரளான கூட்டத்திற்கு மத்தியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சென்ற போது அவர் அதிமுகவில் இருக்கிறார். அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவினருடைய திருமணங்களுக்கு வந்தாவே அந்த கட்சியிலே கட்டம் கட்டி விடுவார்கள். ஆனால் அந்த அந்த நகரமன்ற உறுப்பினர் ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அந்த தெரு முழு முழுவதும் இவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நடக்க வைத்து அந்த அந்த தெருக்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து வரவேற்றார்கள். கடைசியாக என்னவென்று விசாரித்த போது சொன்னார், அவர் மேடையேறிய சொன்னார், இது வனத்துறைக்கு சொந்தமான இடம், இந்த இடத்திலே நாங்கள் பல ஆண்டுகளமாக கோரிக்கை வைத்து இந்த வனத்துறைக்கு சொந்தமான இந்த இடத்திலே சாலை அமைத்து கொடுத்த பெருமகன் அண்ணன் எஸ் ஆர் ராஜா என்று அவர் வாழ்த்துக்களை அங்கே தெரிவித்தார்கள். இப்படி பல சாதனைகளை செய்தவர் இந்த இந்திய இராணுவத்துக்கு கட்டுப்பாடான இந்த சாலையை எப்படி அவருடைய திறமையை அவருடைய அரசு அதிகாரிகளிடத்தில் அவர் அணுகுகின்ற அணுகுமுறையை வைத்து இந்த எம்இஎஸ் சாலையை அன்றைக்கு தாம்பரம் நகராட்சி தத்தெடுத்து நகராட்சியின் மூலமாக முதல் முதல் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி ஆறிலே இந்த சாலையை அமைத்து தந்த பெருமை அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கு உண்டு. நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு தன்னுடைய சுயநலத்தை பங்கெடுத்து தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு மத்தியில் எந்த மக்கள் நம் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிக்கிறார்களோ அந்த மக்களுக்குரிய தேவைகளை செய்து தந்த பெருமை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். ஆகவே நினைவுபடுத்துகிறேன். இங்கே பேசுகிற போது தொள்ளாயிரம் மீட்டர் பிரச்சனையை பெருமையாக பேசுவோம். அது பட்டாக்களில் இருக்க குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏக்கர் கணக்கிலே நிலங்களை வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அடையலாம். நமக்கு அடிப்படை தேவைகளை செய்து தந்து அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பு அகற்றுகின்ற வேலையை இந்த பகுதியிலே வைத்துக் கொள்ளாமல் நம்மை காப்பாற்றிய பெருமகன் தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் இந்த நிகழ்ச்சியினுடைய நேரம் போய்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நாம் மேற்கு தாம்பரத்திலே இன்றைக்கு அழகிய வடிவத்திலே ஒரு மருத்துவமனையை பார்க்கிறோம். மருத்துவமனை என்பது நோய் வரவே கூடாது மனிதனுக்கு. பணம் காசு இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் பெரியவர்கள் ஒருவரை வாழ்த்துவார்கள். ஆனால் இன்றைய சூழல் நம்முடைய உடல் உழைப்பு இல்லாத காரணத்தினால், நாம் உண்ணுகின்ற உணவு நமக்கு விஷமாக மாறுகின்ற காரணத்தினால் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது நோய். அந்த நோய் வந்தால் நம்முடைய ஏழை எளியோர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கிலே செலவு செய்து மருத்துவமனைகளுக்கு நாம் மருத்துவம் பார்க்க முடியுமா?
அதை மனதில் வைத்து நம்முடைய தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய பொது மருத்துவமனை, ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை இருக்கிறதே, அந்த பொது மருத்துவமனை போல் ஒரு மருத்துவமனையை நம்முடைய தாம்பரம் தொகுதியிலேயே நம்முடைய சானட்டோரியம் பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனையை கொண்டு வந்து, அதுவும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே அந்த மருத்துவமனை அமைவதற்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கு லட்சக்கணக்கிலே பொதுமக்கள் உள்நோயாளிகளாகவும் புறநோயாளிகளாகவும் சென்று வருவதற்கு வழிவகை செய்து தந்த பெருமை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டு. நான் சொன்னதை போல ஒவ்வொன்றையும் தட்டுவோமையானால் எல்லோரும் அண்ணன் எஸ் ஆர் ராஜாவின் பெயர் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய வேளச்சேரி சாலையையும் மேற்கு தாம்பரத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு மேம்பாலம், அந்த மேம்பாலத்தினுடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு. அதிலே அதிமுகவினர் பலவிதமான அரசியலை செய்து பார்த்தார்கள். அன்றைக்கு நகரமன்றத்தின் தலைவராக இருந்தபோது எடுத்த முயற்சி, அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆனதற்கு பிறகுதான் கிழக்கையும் மேற்கையும் இணைக்கக்கூடிய அந்த மேம்பாலத்தை நமக்கு அமைத்து தந்தார்கள். அந்த மேம்பாலம் அமைப்பதற்கு பல தடைகள் இருந்தபோது ஒரு லாவகமாக ஒரு செய்தியை செய்தார். குறிப்பாக அதில் அதிகமாக பயன்பெற்றவர்கள் நம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அதில் என்ன என்று சொன்னால், ஒரு தற்காலிகமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒன்றை எடுத்தார்கள். அதுதான் ஒரு சுரங்கப்பாதை. இரண்டு சக்கர வாகனங்கள் போகலாம், ஆட்டோக்கள் சென்று வரலாம், கார்கள் சென்று வருவதற்கு நானும் லோகும் ஒன்றாக சேர்ந்து சொன்னோம். நாகத்தம்மன் கோயிலுக்கு அருகிலே ஒரு இடம் இருக்கிறது, ஒரு கிணறு இருக்கிறது, அங்கே தாருங்கள் என்று கேட்டோம். உடனே தந்தார்கள். அது இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு திட்டத்தை வகுக்கின்ற போது அதற்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக தந்துவிட்டு போகின்றவர்கள் அல்ல. அதை திட்டத்திற்கான நிதியை கொடுத்ததற்கு பிறகு அந்த திட்டம் எந்தவாறு செயலாற்றுகிறது என்பதையும் பார்க்கக்கூடியவர் சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு அந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுத்திகரிப்பு நிலையம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு எங்க பகுதிக்கு ஒன்று வேண்டும் என்று போய் கேட்டோம். அப்பொழுது மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சுத்திகரிப்பு குடிநீர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டின் கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை. அந்த விளையாட்டு மைதானம் இல்லை. அதே போல இங்கு இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கக்கூடிய தெருக்களிலும் வீடுகளிலும் வருகின்ற குடிநீர் மேற்கு கிழக்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய காந்தி பூங்காவில் இருக்கக்கூடிய உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதுவாக ஒரு உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும், ஒரு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும். இந்த கோரிக்கையை சொன்னவுடன் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுவார், இடம் இருந்தால் சொல்லுப்பான்னு. இடம் இல்லை, ஆனால் ஒரு இடம் இருக்கிறது, உங்கள் இடத்தில் ரகசியமாக சொல்லுகிறோம், எங்களுக்கு அதை உங்களால் முயற்சி செய்யுங்கள், உங்களால் முடியாதது என்று உங்களுடைய சரித்திரத்திலே இல்லை என்பது எங்களுக்கு தெரியும் என்பதை சொல்லி நீங்கள் இன்னும் பல சாதனைகள் செய்யுங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பே தளபதி மு க ஸ்டாலின் மீது இந்த தொகுதியிலே மீண்டும் போட்டியிடுவதற்கு எஸ் ஆர் ராஜாவுக்கு தான் சீட்டு தருவார். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே உங்கள் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுகிறேன், இந்த தொகுதியிலே ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே உதயசூரியன் சின்னம் நிற்கும், வெற்றி பெறும். நம்முடைய லோகநாதன் அவர்களுடைய நினைவுகளை என்றைக்கும் மறக்க முடியாது. அவர் நம்மோடு வாழ்கிறார், நம் நினைவு அவரோடு வாழ்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.